அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சுக்கிர பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசியிலிருந்து சூரியனுடைய ஆட்சி வீடான சிம்மராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. சுக்கிரனுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக தங்கத்தின் விலையில் ஏற்பட்ட அதிரடி மாற்றம், சுக்கிரனுடைய வேலை ஆரம்பம் என்ற வகையில இந்த சுக்கிர பெயர்ச்சியால் ரிஷபராசினருக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கடகத்தில் சூரியனும் புதனும், சிம்ம ராசியில் சுக்கிரனும், கன்னி ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதனான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு வெற்றி ஸ்தானத்தில் சூரியனோடு இணைந்து சஞ்சரித்தவர் தற்போது பெயர்ச்சியாகி சூரியனுடைய ஆட்சி வீடான சிம்ம ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. இதனால் பொருளாதார நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் கிடைக்க இருக்குதுங்க. தொழில் ஸ்தானத்தில் பலமாக சனி அமர்ந்திருப்பதால் வருமானம் நன்றாக இருக்குங்க. மருத்துவ செலவுகள் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. 11ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாங்க. சூரியன் 3ஆம் இடத்தில் இருப்பதால் தடைப்பட்ட அரசாங்க காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. அதே போல் தங்கம், வெள்ளி முதலீடுகள்ல நீங்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் சுகபோகம் தருவதில் வல்லவராக இருக்கிறாருங்க. பெரும்பாலும் எல்லோரும் ஆசைப்படுவது இதற்கு வளமான வாழ்க்கை, சுகபோகங்கள், ஆரோக்கியமான நீண்ட ஆயுள். இதை பல கிரகங்கள் தந்தாலும் எல்லாவற்றிற்கும் சிகரமாக இருந்து வாரி வழங்கக்கூடிய தன்மை சுக்கிரனுக்கு உண்டுங்க. சுக்கிரனுடைய சுகபோகங்களினுடைய அதிபதி, திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிப்பவர், இன்பங்களின் ஊற்றாக இருப்பவர், இயல், இசை, நாடகம் உள்ளிட்ட ஆயக்கலைகள் 64க்கும் அதிபதி, தாம்பத்திய வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியாக இருப்பது இவரது அனுகிரகத்தால் நடக்கக்கூடியதுங்க. எல்லா வகையிலும் இன்பங்களை வாரி வழங்குவதாலேயே சுக்கிர பகவான் சுகபோகம் அளிக்கக்கூடியவர் என்று போற்றப்படுகிறாரு. ஒருவருக்கு பொன், பொருள், அழகமைந்த மனைவி, சுகமான வாழ்க்கை, உயர்ந்த பதவி, கலை, வாகன யோகம் போன்றவைகளை சிறப்புடன் வாழும் யோகத்தை தருவது சுக்கிரன் ஆகுங்க. அசுரகுரு சுக்கிரன் ஆவாறு. இவர் இகலோக ஆசையை அளிப்பவர் சுக்கிரன். விடி வெள்ளி பிரகாசமாக தெரியுங்க. இளமையாக இருப்பவர்கள் ஜொலிப்பார்கள். ஆக இளமையும் ரசனையும் அளிக்கக்கூடியவர். ஆடல் பாடல் முதலான நளின கலைகளுக்கு நாயகன். மனைவியை கொடுத்து மகிழ்ச்சிகரமான இல்லற வாழ்க்கையை துவக்கி வைத்து பரிபாலனம் செய்யக்கூடியவர். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் வேஷக்காரகன், நடிகர்கள், கலைத்துறைக்காரர்கள், ஒப்பனை பொருட்கள், அலங்கார வஸ்துக்கள், ஆடம்பர வஸ்துக்கள். சுக்கிரன் என்றால் வெள்ளை என்று பொருள். வெண்மை பொருட்கள் அனைத்திற்கும் காரகன். சுக்லாபட்சம் வைரம் மிக பிரகாசமாக ஜொலிப்பது போல் எல்லாம் சுக்கிரன். இளம் பெண் குறிப்பது சுக்கிரன். விடியற்காலை பொழுதை குறிப்பவர் இவர். வான் மண்டலத்தில் விடியல் காலை பொழுதில் சுக்கிரன் தெரிகிறாரு. அதிகாலை மனிதனுக்கு காம கிளர்ச்சியை ஏற்படுத்துபவர் இவர் தாங்க. காமத்திற்கு காரகன் சுக்கிரன் ஆவாருங்க. அதே போல சுக்கிரன் இல்லற வாழ்வுக்குரியவர். சுக்கிரன் மனைவி யோகம் தருபவர். ஆணுக்கு மனைவியை பற்றியும் பெண்ணுக்கு மன வாழ்க்கையை பற்றியும் சொல்லுகின்றவர். உலக வாழ்க்கையில் இன்பமும் சௌபாக்கியங்களையும் சுகபோக சௌகரியங்களையும் தருபவர் சுக்கிரன். வாகன வசதிகளை அளிக்கக்கூடியவரும் சுக்கிரன் தாங்க. அது மட்டும் இல்லாம ஒருவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர் இவர். கையில் காசுடையவர்களாய் வைப்பவரும் சொந்த வீடு அளிப்பவரும் இவர்தாங்க. கலை உலகில் சிறப்பான நிலையை அளிப்பவர். பெண்களிடம் மோகத்தை அளிப்பவரும் வாழ்நாள் முழுவதும் அதை நினைப்பில் இருக்க வைப்பவரும் இவர்தாங்க. இப்படிப்பட்ட சுக்கிரன் ஒருவருடைய ஜாதகத்தில் வலுப்பெற்று இருந்தால், அதாவது சுக்கிரன் ஆட்சி அல்லது சுக்கிரன் உச்சம், கலாரசனை என்கின்ற அற்புத உணர்வு அளிப்பவர். அழகு, அழகின் படைப்பான ஆரணங்கு, அந்த ஆரணங்கத்தின் மீது காதல் கொண்டு சுகமடையும் தகுதி, சிற்றின்பம், திருமணம் முதலான ஆணுக்கு அளிப்பவர். அதே போல் பெண்களுக்கு நளினத்தன்மையும் அழகான தோற்றமும் கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவாற்றல், மனது கிசைந்த கணவனை அடையும் தகுதியையும் சுகபோகங்களின் திளைத்து மகிழும் ஆற்றலையும் வழங்கக்கூடியவர். மாட மாளிகையில் வாழ்க்கை நடத்தும் பாக்கியத்தை இருபாலருக்கும் அளிப்பவர். தனம், குடும்பம், திருமண விஷயங்கள்ல இவரது அருள் தேவைப்படுதுங்க. சுக்கிரன் கலத்திரக்காரகன், அதாவது வாழ்க்கை துணைக்கு வாழ்க்கை துணையை அமைத்து கொடுப்பவர். ஆகையால் சுக்கிரன் நமது ஜாதக கட்டத்தில் நல்ல யோக அம்சத்துடன் இருப்பது மிக மிக அவசியங்க. அதே நேரத்தில் நீச்சம் போன்ற கிரக சேர்க்கை பெற்றால் பலம் குறைந்து இருந்தால் எதிர்மறையான பலன்கள் ஏற்படுங்க. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் என்றால் இன்பம் என்று பொருள் கொள்ளலாம். அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்று இன்பங்களை அளிக்கக்கூடியவர் சுக்கிரன். இன்பம் என்கின்ற ஆனந்தத்தை அடைவதற்குரிய மனநிலையை உருவாக்குகின்றவர் சுக்கிரன். இவர் கலை உணர்வால் இன்பம் உண்டாக்குவார். அழகு ஆராதனையால் இன்பம் ஏற்படுத்துவார். கலை அம்சமுள்ள பொருட்சேர்க்கையால் இன்பம் தருவார். அழகு வனிதையால் ஆடவருக்கு சுகம், வாசனை திரவியங்களால் உற்சாகம் தருவார். ஆகையால் இசையுணர்வால் இன்பம் தருவார். கற்பனை வளத்தால் மாபெரும் இன்பம் தரக்கூடியவர். வாசனை திரவியங்களால் சுககானம் அளிக்கக்கூடியவர். இப்படிப்பட்ட சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறாரு. நல்ல அறிவாற்றல், கல்வி, அசையும் அசையா சொத்து, சுகவாழ்வு, சொகுசு வாழ்வு, தாராள தனவரவு உண்டாகுங்க. பொதுவாக சுபர் பார்வையும் இருந்தால் வாழ்வில் ஏற்றம், தாய்க்கு நீண்ட ஆயுள் உண்டாகும். பெண்ணுக்கு 4ஆம் வீடு கற்புஸ்தானங்க என்பதால் பாவிகளுடைய சேர்க்கை பெற்றால் கற்பு நெறி தவறிய பெண்ணாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இப்படிப்பட்ட சுக்கிர பகவான் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணத்துல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ராசிநாதனாகவும் 6ஆம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்குபவர் சுக்கிரன். அவர் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் வேளையில் குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. பொருளாதார நிலையில் சீராக இருக்குங்க. அதே போல சிறப்பாகவும் இருக்குங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களிலிருந்து பணிபுரிய அழைப்புகள் வரலாங்க. எதிரிகள் விலகுவாங்க. அதே போல் இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தென்படுங்க. ஆகாரத்தில் கட்டுப்பாடு செலுத்தி ஆரோக்கியத்தை சீராக வைத்துக் கொள்ள முயற்சிப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல ரிஷபராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புகழ் கூடுங்க. வியாபார தொழில் செய்பவர்களுக்கு மாற்று இனத்தவர்களின் ஒத்துழைப்போடு எதிர்பார்த்த லாபம் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு திருப்தி தருங்க. கலைஞர்களுக்கு ஒப்பந்தங்கள் அதிகம் வந்து சேருங்க. மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களுடைய ஆதரவு உண்டு. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறுங்க. வருமானம் திருப்திகரமாக இருக்கும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. ரிஷபராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அரச மரத்தடி விநாயகரை வணங்கி அருள் பெறுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.